அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டுமாக. காலங்காலமாக நூற்றாண்டு நூற்றாண்டாக நாம் பயன்படுத்தி வரக்கூடிய பள்ளிவாசல்கள், தர்காக்கள், நம்முடைய உறவினர்கள், முன்னோர்கள் அடங்கியிருக்கக்கூடிய அடக்கத்தலங்கள், நம்முடைய சமூகம் நிறுவி இருக்கக்கூடிய கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள், இவற்றையெல்லாம் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு நோக்கத்துல ஒன்றிய பாஜக அரசு நிறைவேற்றி இருப்பதுதான் வக்ஃபு திருத்த சட்டம். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற இந்த சட்டத்தை வக்ஃபு ஒழிப்பு சட்டம் அல்லது வக்ஃபு திருட்டு சட்டம் என்று சொல்வதுதான் பொருத்தமான ஒன்றாக இருக்கின்றது. இந்த சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துல நம்முடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் அந்த வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதியரசர் அவர்கள் தலைமையிலான அமர்வு இந்த திருத்த சட்டத்தின் சில அம்சங்களை நிறுத்தி வைத்திருக்கிறது. இந்த நிலையில ஒரு கெட்ட நோக்கத்துடன் வக்ஃபு சொத்துக்களை கொள்ளையடிக்க வேண்டும் என்ற ஒரு தீய நோக்கத்துடன் ஒன்றிய பாஜக அரசு நிறைவேற்றியிருக்கின்ற இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து வீதிக்கு வந்து ஜனநாயக ரீதியில பேரணியாக நடந்து முழக்கங்களை எழுப்பி அதனுடைய இறுதியில ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அலுவலகங்களை முற்றுகையிடக்கூடிய போராட்டத்துல அலைகடல் என திரண்டு வாரி உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக உரக்க முழக்கங்களை எழுப்புவோம். ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கொடுங்கோன்மையை வீழ்த்துவதற்கான நடவடிக்கையாக இந்த போராட்டம் அறவழியிலே நடத்துவோம். அனைவரும் வாரீர், நம்முடைய உரிமைகளை மீட்போம். நன்றி.
மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம். திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்பு சட்ட திருத்தங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு.